அவர்கள் இன்றைய தேதிக்கு எந்த கூட்டணியிலும் இல்லை என்று அறிவிக்கிறார்கள். தொடர்ந்து நாங்கள் தனித்துத்தான் போட்டியிடுவோம் என்று. இப்படியான ரெய்டுகள் மூலமாக நாம் தமிழர் கட்சியை அச்சுறுத்துவதற்கு பாரதிய ஜனதா முயல்கிறதா? பாரதிய ஜனதாவோடு கூட்டணி வையுங்கள் என்று அவர்கள் மறைமுக நிர்பந்தம் தருகிறார்களா? இதெல்லாம் கேள்விக்குரிய விஷயமாகிறது. அது உதாரணமாக ஃபீமா வயலேஷன் என்றால் இடி நடத்த வேண்டும். என்ஐஏ நடத்தும் போது தேசிய பாதுகாப்பு சட்டம். நாம் தமிழர் கட்சியின் முக்கிய பிரமுகர்கள் இல்லங்களில் குற்றம் இருக்கிறதா இல்லையா என்பதல்ல என்பார். ஆனால் குற்றச்சாட்டுகளை வைத்து கடுமையான சட்டங்களை, கருப்பு சட்டங்களை பிரயோகிப்பது எதற்காக என்ஐஏ கொண்டு வரப்பட்டது?
சமீபத்தில் நடந்தது ஹேமந்த் சோரன் கைது. அரவிந்த் கெஜ்ரிவால் கைது செய்யப்படுவார் என்பது தகவல். இன்றைக்கு அவர் இடி சம்மனுக்கு ஆஜராகவில்லை. தமிழ்நாட்டில் இன்னமும் அந்த அளவுக்கு போகவில்லை. ஆனால் எப்போது வேண்டுமானாலும் இடியின் அஸ்திரம் பாயும். ஏனென்றால் தமிழ்நாடு அரசு நேரடியாகவே இடியை பகைத்துக் கொண்டிருக்கிறது. இடி அலுவலரை சிறையில் வைத்திருக்கிற மாநிலம் தமிழ்நாடு. பட்ஜெட் உரை படிக்கும்போது நிர்மலா சீதாராமன் அணிந்திருந்த சேலையின் நிறம் ப்ளூ. தமிழ்நாட்டில் அது ராமர் ப்ளூ என்பார்கள். அதையெல்லாம் ட்வீட் செய்து ராமர் ப்ளூ, ஸ்ரீராம் ப்ளூ, ஸ்ரீராமுக்கு வெற்றி, இப்படியெல்லாம் சமூக ஊடகங்களிலே சித்தரிப்புகள் உலா வருகின்றன. வழிபாட்டுக்கும் அரசியலுக்கும் மதத்துக்கும் அரசியலுக்கும் நீங்கள் முடிச்சு போட ஆரம்பிச்சா முடிவே இருக்காது. ஞானவாபி மசூதி பிரச்சனை கொழுந்துவிட்டு எரிகிறது. காசிக்கு நீங்கள் போனீர்கள் என்றால் காசி விஸ்வநாதர் கோயிலுக்கு அடுத்தாற்போல் அவுரங்கசீப் கட்டிய மசூதி. அது வெளிப்புற சுவரிலே இந்து கடவுள்கள் இருக்கிறார்கள், இந்து உருவங்கள் இருக்கின்றன, அதனால் நாங்கள் வழிவிட வேண்டும் என்று 5 பெண்கள் வழக்கு போடுகிறார்கள்.
அதாவது இடி விசாரணை நடந்து கொண்டே இருக்கும், எவ்வளவு நாள் வேண்டுமானாலும் நடத்தலாம். அந்த சிறப்பு நீதிமன்றம் தான் அந்த முடிவு செய்ய முடியும். ஆனால் கைதாகி இருக்கிற நபருக்கு எந்த நிவாரணமும் கிடைக்காது.
வணக்கம். பாரதிய ஜனதா அரசு எதிர்கட்சிகளை ஆளுகிற மாநிலங்களில் குழப்பங்களை ஏற்படுத்துவது, எதிர்கட்சிகளை பிரித்து ஆளுவது, அல்லது பணியாமல் இருக்கின்ற எதிர்கட்சி தலைவர்களை சிறையில் அடைப்பது, இந்த 3 கோணத்தில் தான் அது ஆரம்பத்திலிருந்தே பணியாற்றி வருகிறது. சமீபத்தில் நடந்தது ஹேமந்த் சோரன் கைது. அரவிந்த் கெஜ்ரிவால் கைது செய்யப்படுவார் என்பது தகவல். இன்றைக்கு அவர் இடி சம்மனுக்கு ஆஜராகவில்லை. எனவே கைது நடவடிக்கை எப்போது வேண்டுமானாலும் நடக்கலாம். இதைத் தொடர்ந்து இந்தியாவிலே கைதாகாமல் இருக்கிற பிற தலைவர்கள், உதாரணமாக ராகுல் காந்தி, அவர் மீது நேஷனல் ஹெரால்டு என்கிற ஒரு பத்திரிகை வழக்கு இருக்கிறது. அதை வைத்து அவர் கைது செய்யப்படலாம்.
அரவிந்தை தொடர்ந்து ராகுலும் கைது செய்யப்பட்டால் மிகப்பெரிய அளவுக்கான ஒரு கொந்தளிப்பு இந்தியாவில் ஏற்படும். தமிழ்நாட்டில் இன்னமும் அந்த அளவுக்கு போகவில்லை. ஆனால் எப்போது வேண்டுமானாலும் இடியின் அஸ்திரம் பாயும். ஏனென்றால் தமிழ்நாடு அரசு நேரடியாகவே இடியை பகைத்துக் கொண்டிருக்கிறது. இடி அலுவலரை சிறையில் வைத்திருக்கிற மாநிலம் தமிழ்நாடு. இப்படியான சூழ்நிலையிலே பாரதிய ஜனதாவின் கேம் பிளான் என்ன? எதிர்கட்சிகளே இல்லாமல் செய்து ஆட்சியில் அமர்வதா என்றால், பட்ஜெட் உரையின் போது நிர்மலா சீதாராமன் அவர்கள் அடுத்த முறை நாங்கள் ஆட்சிக்கு வந்து முழு பட்ஜெட் போடுகிறோம் என்று கூறியிருக்கிறார். இந்த ஓட்டான் அக்கௌண்ட் பட்ஜெட்டில் பெரிய எந்த விதமான அறிவிப்புகளும் இல்லை. 2019 இதே மாதிரியான ஒரு ஓட்டான் பட்ஜெட், இடைக்கால பட்ஜெட் போடப்பட்டது. தேர்தலை பாரதிய ஜனதா சந்திக்கவிருக்கிறது. ஏராளமான திட்டங்கள் அறிவிக்கப்பட்டன. தேர்தலை மனதில் வைத்துக் கொண்டு திட்டங்கள் அறிவிக்கப்பட்டன. ஆனால் இந்த முறை ரொம்ப கான்பிடென்ட்டாக இருக்கிறார்கள். ராமர் கோவில் திறப்பு என்பது பெரிய அளவுக்கு பாரதிய ஜனதாவுக்கு ஓட்டு வங்கியை உயர்த்தும் என்று கூறப்படுகிறது. இன்னும் பட்ஜெட் உரை படிக்கும்போது நிர்மலா சீதாராமன் அணிந்திருந்த சேலையின் நிறம் ப்ளூ. தமிழ்நாட்டில் அது ராமர் ப்ளூ என்பார்கள். அதையெல்லாம் ட்வீட் செய்து ராமர் ப்ளூ, ஸ்ரீராம் ப்ளூ, ஸ்ரீராமுக்கு வெற்றி, இப்படியெல்லாம் சமூக ஊடகங்களிலே சித்தரிப்புகள் உலா வருகின்றன. அப்படி ராமநாமம் மட்டுமே இந்தியாவில் வெற்றியை தேடி தந்து விடுமா? எனக்கு தெரிந்து அப்படி இல்லை. உத்தரப்பிரதேசத்தின் ஒரு பகுதியிலே ராம் ராம் என்று வணங்குகிறார்கள். அதே நீங்கள் பிற மாநிலங்களுக்கு போனால் அந்தந்த மாநில பழக்கத்தின்படிதான். பஞ்சாப் மாநிலத்தில் ஜெய் ஸ்ரீ அகால்ஜி என்பார், சத் ஸ்ரீ அகால்ஜி, இப்படித்தான் குருநாதரின் வணக்கம். ஜார்க்கண்ட் போன்ற மாநிலத்தில் ராவண வணக்கமே இருக்கிறது. பிர்சா முண்டா பெரிய அளவுக்கு மலைவாழ் மக்களின் பிரதிநிதி, சுதந்திர போராட்ட வீரர், தியாகி. அவரது திருவுருவ சிலைக்கெல்லாம் பிரதமர் மாலை அணிவித்து தேசிய பழங்குடியினங்கள் தினமெல்லாம் கொண்டாடினார். அந்த பழங்குடியினத்தை சேர்ந்த ஹேமந்த் சோரனுக்கு இவ்வளவு தொந்தரவுகள் தருகிறார்கள். ஆனால் அவர்கள் ராம் லீலாவை எதிர்க்கிறார்கள், ராவண லீலாவை ஆதரிக்கிறார்கள். ராவண வழிபாடு இருக்கிறது. இப்படி இந்தியாவிலே பகுதிக்கு பகுதி வழிபாடுகள் மாறுகின்றன. ஒற்றை தெய்வம் எப்போதுமே இந்தியாவில் இருந்ததே கிடையாது. தமிழ்நாட்டிலே ஐயனார் வழிபாடு இருக்கும், காளி வழிபாடு இருக்கும். ராமரும் ஒரு கடவுள். கம்பராமாயணத்திலே பெரிய அளவுக்கு சிறப்பித்து கம்பர் சொல்லியிருப்பார். முருகனும் கடவுள். அவரவர் அவரவர் இஷ்ட தெய்வங்களை வணங்குகிறார்களே தவிர அது அரசியலிலே ஓட்டுக்கு எப்படி பயன்படும் என்பது எனக்கு புரியவே இல்லை. முருகனின் பெயரை சொல்லி பெரிய அளவுக்கு முருக பக்தராக இருந்தவர் பசும்பொன் தேவர் அவர்கள். அவர் அரசியலுக்கு பயன்படுத்தியதே கிடையாது.
முருக பக்தர்கள் தமிழ்நாட்டிலே எவ்வளோ பேர். தமிழ்நாட்டில் வேல் யாத்திரை நடத்தியது பாரதிய ஜனதாவின் தலைவர், சென்ற மாநில தலைவர், இப்போது மத்திய அமைச்சர் முருகன் தான். அப்போது கருப்பர் கூட்டம் என்கிற ஒரு கான்ட்ரவர்சி, அதை வைத்து வேல் யாத்திரை எல்லாம் நடத்தினார். என்ன ஓட்டு அது பெற்று தந்து விட்டது வேல் யாத்திரை? இப்படி வழிபாட்டுக்கும் அரசியலுக்கும் மதத்துக்கும் அரசியலுக்கும் நீங்க முடிச்சு போட ஆரம்பிச்சா முடிவே இருக்காது. ஞானவாபி மசூதி பிரச்சனை கொழுந்துவிட்டு எரிகிறது. காசிக்கு நீங்கள் போனீர்கள் என்றால் காசி விஸ்வநாதர் கோயிலுக்கு அடுத்தாற்போல் வந்து அவுரங்கசீப் கட்டிய மசூதி. அதில் வெளிப்புற சுவரிலே இந்து கடவுள்கள் இருக்கிறார்கள், இந்து உருவங்கள் இருக்கின்றன, அதனால் நாங்கள் வழிவிட வேண்டும் என்று 5 பெண்கள் வழக்கு போடுகிறார்கள். அந்த வழக்கை விசாரித்து உடனடியாக மாவட்ட நீதிபதி அவர் வந்து உத்தரவு பிறப்பிக்கிறார். ஆர்கியாலஜிக்கல் சர்வே, தொல்பொருள் ஆராய்ச்சி சர்வே நடத்த சொல்கிறார். ஆனால் அடிப்படையிலே நம் நாட்டிலே அந்த காலகட்டத்திலேயே ஒரு சட்டம் வந்து விட்டது. 92 93 காலகட்டத்திலேயே வழிபாட்டு தலங்கள் சட்டம் வந்து விட்டது. பாபர் மசூதி இடிக்கப்பட்டு பிரச்சனையான உடனேயே நரசிம்மராவ் அரசு பாபர் மசூதி இருந்த இடத்தை கையகப்படுத்தி விட்டு சுதந்திர இந்தியாவிலே சுதந்திரத்திற்கு பிறகு இனிமேல் வேறு சர்ச்சையே கிடையாது, சர்ச்சைகளை கிளப்ப முடியாது என்று சட்டம் கொண்டு வந்து விட்டது. ஆனாலும் அந்த மாவட்ட நீதிபதி ஓய்வு பெறும் நேரத்திலே வந்து இப்படி உத்தரவுகளை பிறப்பிக்கிறார். இப்போது ஓய்வும் பெற்றுவிட்டார். இந்து கோவிலை இடித்துவிட்டு இஸ்லாமிய வழிபாட்டு தலங்கள் கட்டப்பட்டன என்றால் உலகின் எல்லா பகுதிகளிலும் அப்படித்தானே இருக்கிறது. பல புதிய மதங்கள் தோன்றும் போது பழைய மதங்களின் வழிபாட்டு தலங்கள் இடிக்கப்பட்டிருக்கின்றன. அதையெல்லாம் எப்படி சீர்திருத்த முடியும்? வரலாற்றின் போக்கை எப்படி மாற்ற முடியும்? தமிழ்நாட்டிலே வந்து எத்தனையோ சமண எச்சங்கள் எல்லாம் அழிக்கப்பட்டு சைவ திருத்தலங்கள் கட்டப்பட்டிருக்கின்றன. அதையெல்லாம் நம்மால் எப்படி மாற்ற முடியும்? அதெல்லாம் வரலாறு. இந்தியா மாதிரியான ஒரு பெரிய வரலாற்று பூர்வமான நாட்டின் ரிச் கல்ச்சர் அப்படிதான் நாம் அதை சொல்ல வேண்டும். அதையெல்லாம் சீர்திருத்துவது என்று ஆரம்பித்தால் இந்த நாட்டிலே வந்து வளர்ச்சி எங்கே வரும்? வெறும் மத சண்டையும் தெருக்கலவரமும் தானே இருக்கும். ஞானவாபி மசூதி, அந்த மசூதியை சுற்றி வந்து நீங்கள் அங்கு போனீர்கள் என்றால் தெரியும், ஒரு பெரிய இரும்பு கிராதி பாதுகாப்பு வேலி. அந்த வேலியை இப்போது கொஞ்சம் உடைத்து விட்டு உள்ளே சென்று பூஜை செய்வதற்கு வசதியாக ஒரு வாசல் தயார் செய்யப்பட்டிருக்கிறது. அதாவது அதன் அடித்தளத்திலே வந்து சிவலிங்கம் இருப்பதாக கூறுகிறார்கள். இஸ்லாமியர்கள் என்ன கூறுகிறார்கள் என்றால் சிவலிங்கம் இல்லை, நீரூற்று. அதாவது இஸ்லாமியர்கள் தொழுகை நடத்தி முடித்த பிறகு வருகிற அந்த அதை சம்பந்தப்பட்ட ஒரு நீரூற்று என்று கூறுகிறார்கள். எது எப்படி இருந்தாலும் 93 சட்டப்படி, வழிபாட்டு தலங்கள் சட்டப்படி இந்த மாதிரியான ஆய்வுகள் எதுவுமே செய்ய முடியாது. அதை எப்படி அப்பட்டமாக மீறப்படுகிறது? அதை ஏன் வந்து இது மேலமை நீதிமன்றங்கள் கண்டிக்கவில்லை? இப்படி பல கேள்விகள் இதில் இருக்கின்றன.
ஆக வெறுமனே மதம், வழிபாடு இதன் அடிப்படையில் ராமர் வெற்றியை தேடி தந்து விடுவார் என்று பாரதிய ஜனதா நினைக்கிறது. எனக்கு தெரிந்து அதுக்கு வாய்ப்பே இல்லை. காரணம், ராமர் என்பவர் பலராலும் வணங்கக்கூடிய ஒரு தெய்வம். அப்படி வேண்டுமானால் நீங்கள் வைத்துக் கொள்ளலாம். அவர் எப்படி ஓட்டுகளை சேகரித்து தருவார்? ஆனாலும் பாரதிய ஜனதா அந்த முயற்சியில் தான் ஈடுபடுகிறது. எத்தனையோ சாதனைகளை செய்திருக்கிறோம் என்று நிர்மலா சீதாராமன் மார்தட்டி கொள்கிறார், பிரதமர் மோடி மார்தட்டி கொள்கிறார். சாதனைகளை சொல்லித்தானே ஓட்டு கேட்க வேண்டும். எதற்காக இப்படி செய்ய வேண்டும்? எதற்காக எதிர்கட்சிகளை அடைக்க வேண்டும்? ஹேமந்த் சோரன் ஜார்க்கண்ட் மாநிலத்தின் முதல்வர். அங்கு ஜார்க்கண்ட் முக்தி மோர்ச்சா, JMM, Congress, Lalu Prasad Yadav கட்சியான RJD இவை கூட்டணி அரசு. பீகார் மாநிலத்திலிருந்து பிரிந்த மாநிலம். பீகார் அரசியல் அங்கு இருக்கும். பாரதிய ஜனதாவும் அங்கு முக்கியமான கட்சி தான். ஹேமந்த் சோரன் ஒரு மைனிங் லீஸ், அதாவது அவரிடம் இருக்கிற துறைகளில் ஒன்று சுரங்கம். சுரங்க உரிமை கொடுத்ததிலே அவர் முறைகேடு செய்து விட்டார் என்பது குற்றச்சாட்டு. குற்றச்சாட்டை எழுப்பியது பாரதிய ஜனதா. குற்றச்சாட்டை எழுப்பி ஆளுநரிடம் மனு கொடுத்தார்கள். என்ன மனு? ஹேமந்த் சோரனை MLA பதவியிலிருந்து தகுதி இழப்பு செய்ய வேண்டும் என்பது மனு. அந்த மனுவை அவர் தேர்தல் ஆணையத்துக்கு அனுப்பினார். தேர்தல் ஆணையம் தகுதி இழப்பு செய்யலாம் என்று முடிவெடுத்து ஆளுநருக்கு அனுப்புகிறது. அந்த ஆளுநரின் பெயர் ரமேஷ். அவர் இதற்கு முன்பு இருந்தவர். அவர் நடவடிக்கை எடுக்கவில்லை. அவரது பழைய பேட்டிகளை படித்து பார்த்தால், ஜார்க்கண்ட் மாநிலத்தில் அமைதி நிலவ வேண்டும், வளர்ச்சி பாதிக்கப்படக்கூடாது, இந்த மாதிரியான சர்ச்சைகள் தேவையில்லை என்கிறார். உடனே அவரை மாற்றிவிட்டு புதிய ஆளுநர் நமது CP Radhakrishnan அவர்களை தமிழ்நாட்டிலிருந்து கொண்டு போய் சேர்க்கிறார்கள். அவர் நடவடிக்கை எடுக்கிறார். உடனே ஹேமந்த் சோரன் மீது அது ஒரு 600 கோடி ரூபாய் என்று சொல்லி, அதுதான் ப்ரொசீட்ஸ் ஆஃப் கிரைம், குற்ற செயல் மூலமாக கிடைத்த தொகை. அந்த தொகையை வைத்து அவர் ஒரு 30 லட்சம் ரூபாய்க்கு கார் வாங்கி இருக்கிறார். அவர் வீட்டிலிருந்து 20-30 லட்சம் ரூபாய் கைப்பற்றப்பட்டது என்று ஒரு கணக்கு காண்பிக்கிறார்கள். வேறொரு அதிகாரி, அந்த அதிகாரியின் ரெக்கார்டுகள், அதாவது அவர் வைத்திருக்கிற பதிவேடுகள், அதிலே இது குறித்த விவரங்கள் இருக்கின்றன. இப்படி சொல்லி ஒரு கைது நடக்கிறது. இதெல்லாம் உண்மை என்று வைத்துக் கொண்டாலும் இதை நிரூபிப்பதற்கு இடி PMLA சிறப்பு நீதிமன்றத்தில் தான் நிரூபிக்க வேண்டும். அதற்கு எத்தனை வருடம் ஆகும் என்றால் எத்தனை வருடம் வேண்டுமானாலும் ஆகும். ஆனால் பிரச்சனை என்னவென்றால், கைதாகி இருக்கிற நபர் வெளியே பிணையில் வர வேண்டும் என்றால் தான் குற்றமற்றவர் என்று நிரூபிக்க வேண்டும். அதாவது இடி விசாரணை நடந்து கொண்டே இருக்கும், எவ்வளவு நாள் வேண்டுமானாலும் நடத்தலாம். அந்த சிறப்பு நீதிமன்றம் தான் அந்த முடிவு செய்ய முடியும். ஆனால் கைதாகி இருக்கிற நபருக்கு வந்து எந்த நிவாரணமும் கிடைக்காது. ஏற்கனவே ஒரு வருஷத்துக்கு மேலாக வந்து டெல்லியின் துணை முதல்வர் உள்ளே இருக்கிறார். இப்போது முதல்வர் கெஜ்ரிவாலும் அதை நோக்கி தான் போகிறார். இந்த வரிசையிலே வந்து பலரும் இருக்கிறார்கள், நம்ம செந்தில் பாலாஜி உட்பட ஹேமந்த் சோரனும் போகிறார். அரவிந்த் கெஜ்ரிவால் வரிசையிலே நிற்கிறார், கியூவிலே டிக்கெட் வாங்குவதற்காக நிற்கிறார். ராகுல் காந்தி மீது கூட அந்த வழக்கை பாய்ச்சலாம். நேஷனல் ஹெரால்டு அதிலே வந்து சட்டவிரோத பண பரிமாற்றம் நடந்தது. இப்படியான ஒரு வழக்கு எந்த ஒரு விஷயத்திலும் நீங்கள் சட்டவிரோத பணம் பரிமாற்றம் நடந்தது என்பது குற்றச்சாட்டு வைப்பது எளிதுதானே. அது 1 லட்சம் ரூபாயா இருந்தா என்ன, 1 கோடி ரூபாயா இருந்தா என்ன, எல்லாமே எளிதுதான். செந்தில் பாலாஜி மீதான வழக்கு ஒரு ஜாப் ஸ்கேம், பணம் வாங்கி கொண்டு வேலை போட்டு கொடுத்தார். எப்போது நடந்தது? அது ஜெயலலிதா ஆட்சி காலத்துல டிரான்ஸ்போர்ட் மினிஸ்டராக இருந்தபோது. எப்போது கைதாகி இருக்கிறார்? 14 வருஷம் 13 வருஷம் கழிச்சு. இப்போது இடி என்ன சொல்கிறது? அந்த பணத்தை வைத்து தான் இந்த வீடை வாங்கினார் என்று சொல்கிறது. இதை எப்போது நிரூபிப்பது? எப்போதும் நிரூபிக்க முடியாது. அது வரைக்கும் அவர் ஜெயிலே இருக்க வேண்டும். இப்படியான ஒரு வஞ்சக வலை அது. இது ஏன் வந்து இந்த மாதிரியான சட்டம் கொண்டு வரப்பட்டது? ஏனென்றால் சர்வதேச ஆயுத கடத்தல்காரர்கள், சர்வதேச போதை மருந்துக்காரர்கள், அவர்களையெல்லாம் ஒடுக்குவதற்காக. எதற்கு பயன்படுத்தப்படுகிறது? உள்ளூரிலே அரசியல் எதிரிகளை ஒடுக்குவதற்கு. ஆக பாரதிய ஜனதா மீண்டும் ஒரு முறை ஆட்சிக்கு வருவது என்பது அதன் சாதனைகளிலோ திட்டங்களிலோ இல்லை. அது ஏவி விடுகிற மத்திய புலனாய்வு அமைப்புகள் என்கிற அஸ்திரங்கள், அதுபோக மத ரீதியான பிளவுபடுத்தும் பணிகள், இப்படித்தான் வந்து அது திட்டமிடுகிறது. ஆக அடுத்தடுத்து என்ன நடக்கும், என்ன வேண்டுமானாலும் நடக்கும் என்பதுதான் உண்மை. இன்றைக்கு நாம் தமிழர் கட்சி மீது ரெய்டுகள். என்ன சொல்கிறார்கள்? வெளிநாட்டிலிருந்து பணம் வந்தது நாம் தமிழர் கட்சிக்கு, அது பற்றிய ரெய்டு யார் நடத்துகிறார்கள்? NIA. வெளிநாட்டிலிருந்து பணம் வந்தால் அது உதாரணமாக ஃபீமா வயலேஷன் என்றால் இடி நடத்த வேண்டும். NIA நடத்தும் போது தேசிய பாதுகாப்பு சட்டம். நாம் தமிழர் கட்சியின் முக்கிய பிரமுகர்கள் இல்லங்களில் குற்றம் இருக்கிறதா இல்லையா என்பதல்ல என் வாதம். ஆனால் குற்றச்சாட்டுகளை வைத்து கடுமையான சட்டங்களை, கருப்பு சட்டங்களை பிரயோகிப்பது. எதற்காக NIA கொண்டு வரப்பட்டது? NIA சட்டம் ஏன் கொண்டு வரப்பட்டது என்றால் தேச பாதுகாப்பு முக்கியம் என்பதற்காக கொண்டு வரப்பட்டது. நாம் தமிழர் கட்சி ஒரு மாநிலத்தில் இயங்குகிற சிறிய கட்சி. இன்றைய தேதிக்கு 6% வாக்கு இருக்கிறது, கொஞ்சம் கூடலாம். தேச பாதுகாப்புக்கு அவர்கள் என்ன குந்தகம் விளைவித்து விட போகிறார்கள்? வெளிநாட்டிலிருந்து தவறுதலாக நன்கொடை பெற்றிருந்தாலும் கூட
அதற்கு இருக்கிற வேறு சட்டங்கள் மூலமாகத்தானே நடவடிக்கை எடுக்க வேண்டும். அப்படி என்றால் நாம் தமிழர் கட்சி அவர்களது நிலைப்பாடு மாற வேண்டும். அவர்கள் இன்றைய தேதிக்கு எந்த கூட்டணியிலும் இல்லை என்று அறிவிக்கிறார்கள். தொடர்ந்து நாங்கள் தனித்துத்தான் போட்டியிடுவோம் என்று. இப்படியான ரெய்டுகள் மூலமாக நாம் தமிழர் கட்சியை அச்சுறுத்துவதற்கு பாரதிய ஜனதா முயல்கிறதா? பாரதிய ஜனதாவோடு கூட்டணி வையுங்கள் என்று அவர்கள் மறைமுக நிர்பந்தம் தருகிறார்களா? இதெல்லாம் கேள்விக்குரிய விஷயமாகிறது. கடைசியிலே இது பேக் ஃபயர் ஆகும்.
நாம் தமிழர் கட்சி பாரதிய ஜனதாவை எதிர்க்கிற அணிக்கு போக வேண்டும். இந்தியா கூட்டணியில் திமுக இருக்கிறது, அங்கே இடம் இல்லை. அப்படி என்றால் நான் பாரதிய ஜனதாவை எதிர்க்கிற கட்சி இங்கு அன்பார்ச்சுனேட்லி ஆர் ஃபார்ச்சுனேட்லி அதிமுக. திண்டுக்கல் சீனிவாசன் பாரதிய ஜனதா தான் எங்கள் எதிரின்னு என்று சொல்லிவிட்டார். பாரதிய ஜனதாவை அழிப்பதுதான் எங்கள் லட்சியம் என்று சொல்லிவிட்டார். அதிமுக பொருளாளர் அவர் சொல்வதை நாம் எடுத்துக்கொண்டுதான் ஆக வேண்டும். அப்படி என்றால் நாம் தமிழர் பாரதிய ஜனதா கூட்டணிக்கு போகாமல் அதிமுக கூட்டணிக்கு போய் சேருவது, அல்லது அந்த கூட்டணியை வலிமைப்படுத்துவதன் மூலமாக திமுக கூட்டணியை பலமிழக்க செய்வது, இப்படியான ஒரு வியூகம் இருக்கிறதா? பாமக அதன் பொதுக்குழு செயற்குழு கூட்டத்திலே மக்களவைத் தேர்தலில் கூட்டணி உண்டு என்று சொல்லிவிட்டது. யாரோடு கூட்டணி வைப்பது என்கிற முடிவை எடுக்கும் உரிமையை டாக்டர் ராமதாஸ் அவர்களுக்கு கொடுத்து விட்டார்கள். வழக்கமாக செய்வதுதான். அதிமுகவில் இந்த உரிமையை ஜெயலலிதா கொடுப்பார்கள். ராமதாஸ் என்ன முடிவு எடுப்பார்? மாநில நலனுக்கும் நாட்டின் நலனுக்கும் ஏற்ற முடிவு என்று அவர் சொல்கிறார். மாநில நலனுக்கு ஏற்ற முடிவு என்றால் ஒன்று திமுக இல்லை அதிமுக. திமுக கூட்டணி இடம் இல்லை, அதிமுக கூட்டணி தான் மிச்சம். நாட்டின் நலனுக்கு ஏற்ற முடிவு என்றால் பாரதிய ஜனதாவை அகற்ற வேண்டுமா வேண்டாமா என்கிற அந்த விஷயத்துக்குள் அவர் போக வேண்டும். பாரதிய ஜனதா ஆட்சிக்கு வரக்கூடாது, அந்த பாரதிய ஜனதாவை நாங்கள் அம்பலப்படுத்துவோம் என்று சொல்கிற அதிமுகவோடு கூட்டணி வைப்பாரா? அதை நோக்கி போகிறதா? காரணம், அதிமுகவின் ஓட்டு வங்கி பாமகவுக்கு உதவும். பாமக சில தொகுதிகளிலே வெற்றி பெறுவதற்கு அது உதவும். ஆக அதிமுக அணி வலிமைப்படுத்துவது என்பது பாரதிய ஜனதாவின் மறைமுக நோக்கமா? அதிமுக, பாமக, நாம் தமிழர், கமலஹாசனின் மக்கள் நீதி மய்யம் இவையெல்லாம் இணைந்தால் ஒரு வலிமையான கூட்டணியாக மாறுமே. ஏனென்றால் மக்கள் நீதி மய்யத்துக்கு இன்னமும் எந்த ஒரு முடிவும் எட்டப்படவில்லை. ஒரு தொகுதி என்று திமுக தரப்பில் கூறியதாக வதந்தி தான், செய்தி தான். ஆனால் கமலஹாசன் கூட்டணியை பற்றிய முடிவை என்னிடம் விட்டு விடுங்கள் என்று அவரது கட்சி கூட்டத்திலே பேசுகிறார். அதிமுகவால் பல இடங்கள் தர முடியும். அதுபோக அதிமுகவால் ராஜ்யசபா எம்பியும் விட்டு தர முடியும். எனவே அதிமுகவை வலிமைப்படுத்துவது, அதன் மூலமாக திமுகவை வீழ்த்துவது, இப்படியான ஒரு திட்டம் பாரதிய ஜனதாவிடம் இருக்கிறதா? குழப்பமான ஒரு வியூகங்களை எல்லாம் பாரதிய ஜனதா தொடர்ந்து வகுக்கிறது. தேசிய அளவிலே இடியை ஏவி விடுவதன் மூலம் எதிர்கட்சி தலைவர்கள் ஒன்றிணைகிறார்கள். இந்தியா கூட்டணியே இடியால் பாதிக்கப்பட்ட ஒரு சங்கம் தான்.
NIAயால் பாதிக்கப்பட்ட ஒரு சங்கம், அது ஒன்று தனியாக இயங்கிக் கொண்டே இருக்கிறது. இதன் மூலமாக எதிர்கட்சி தலைவர்களிடம் இயல்பாக இருக்கிற பிணக்குகளை சரி செய்வது அல்லது அயன் அவுட் செய்வது, அயன் செய்வது, இஸ்திரி போடுவது, இது இடியின் வேலையாக மாறுகிறது. ஒட்டுமொத்தத்திலே பாரதிய ஜனதாவுக்கு தான் மீண்டும் வெற்றி பெறுவோமா இல்லையா என்கிற ஒரு பயம் இருக்கிறது. அது நன்றாகவே தெரிகிறது. சாதனைகளின் மீது நம்பிக்கை இருந்தால் நாம் நமது சாதனைகளை சொல்லி மக்கள் அதன் மூலமாக பயன்பெற்றிருந்தால் தைரியமாக ஓட்டு கேட்கலாம். இறுதி எஜமானர்கள் ஜனநாயகத்தில் மக்கள் தான். தங்களுக்கு நன்மை செய்த அரசை அவர்கள் ஒருபோதும் கைவிட மாட்டார்கள். அப்படியான ஒரு நம்பிக்கை பாரதிய ஜனதாவுக்கு ஏன் இல்லை? தேசிய அளவிலே பீகாரிலே நிதிஷ்குமாரை இழுக்க பார்க்கிறார்கள். நிதிஷ்குமார் எத்தனை முறை இதுவரைக்கும் பாரதிய ஜனதா கூட்டணிக்கு வந்து போயிருக்கிறார். 2013 மோடி வரக்கூடாது என்று சொல்லித்தான் அவர் முதன் முதலில் அந்த கூட்டணியை விட்டு வெளியேறினார். இது 4வது முறை. அவர் போவதிலும் அவருக்கும் வெட்கமில்லை, அவரை சேர்த்துக் கொள்வதில் இவர்களுக்கும் வெட்கமில்லை, யாருக்கும் வெட்கமில்லை என்று அந்த காலத்தில் சோ ஒரு நாடகம் எழுதியிருப்பார், அது மாதிரி தெரிகிறது. ஆனால் மக்கள் நம்பிக்கை இழக்கிறார்களே இந்த தலைவர்கள். சரி, நிதிஷ்குமார் போவதால் இந்தியா கூட்டணிக்கு நன்மை தானே, அவருக்கு கொடுக்க வேண்டிய அந்த தொகுதி பங்கீடு இப்போது அந்த பிரச்சனை இல்லாமல் ரொம்ப ஈஸியாக முடியும். ஒரே தொகுதியை பலரும் குறிவைப்பார்கள். நிதிஷ்குமார் கட்சியும் அதை குறிவைக்கும். இப்போது மிக எளிதாக லாலு பிரசாத் கட்சி, ஆர்ஜேடி, காங்கிரஸ், லெப்ட் பிரித்துக் கொள்வார்கள். ஒரு வகையில் வசதியாக இருக்கும் அது பீகாரிலே. உத்தரப்பிரதேசத்தில் உடனடியாக தொகுதி பங்கீடே முடிந்து விட்டது. ஆக பீகார், உத்தரப்பிரதேஷ், ஜார்க்கண்ட் இது போன்ற மாநிலங்களிலே பாரதிய ஜனதாவுக்கு எதிர்ப்பு தான் இப்போது தெரிகிறது. அப்படி என்றால் பாரதிய ஜனதாவின் உண்மையான வியூகம் என்ன? கண்ணை மூடிக்கொண்டு அயோத்தி ராமர் எல்லாவற்றையும் பார்த்துக் கொள்வார் என்பதா, அல்லது எதிர்கட்சி தலைவர்களை எல்லாம் ஏதாவது ஒரு காரணத்தை சொல்லி சிறையில் வைத்தால் தேர்தல் நமக்கு சாதகமாக இருக்கும் என்று நினைக்கிறார்களா? இப்படியான பல கேள்விகள் எழுகின்றன. நடந்து கொண்டிருப்பது ரெய்டு ராஜ். போக போக பார்ப்போம் என்ன நடக்கிறது என்று. வணக்கம்.